Madurai மக்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். Welcome to Hari Om channel. இன்றைக்கி நம்மளோட ஹரிஓம் சேனலில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஒரு தடவையும் என்னடா பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் தான் சொல்கிறீங்க அப்படிங்கிறது நல்லா பேர் கேட்பீங்க. ஆனால் ஆமாங்க. ஸோ நம்மளோட பொதும்பு லொக்கேஷனில், ப்ரைமான லொக்கேஷனில் ஒரு அழகான வீடு நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. இந்த லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sikkandar Savadi Radiance cinemas பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல் கிட்ட தாங்க அமைஞ்சிருக்கு. இதுதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடு. ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக நம்மளுக்கு இந்த வீடை வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் போர்ட்டிகோ வசதியில் தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கபோர்ட் ஃபெசிலிட்டிலாம் வச்சு தனியாக உங்களுக்கு ஒரு சென்டர் ஸ்பேஸ் வச்சு உங்களுக்கு இந்த வீட்டை வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஓவராலாக 2 BHK ஹவுஸுங்க. தெற்கு பார்த்தா பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்தா வாசப்படிங்க. ஓவராலாக இந்த வீடு கட்ட 3.25 சென்ட் ஆயிருக்குங்க. அதாவது 1040 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை வந்து கட்டி முடிச்சிருக்காங்க. ரொம்பவே அழகாக பெருசாக கட்டியிருக்காங்க அண்ட் ரொம்ப ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்கங்க. ஸோ ஹாலில் உங்களுக்கு வென்டிலேஷன் பர்பஸ்க்கு ஜன்னல்லேருந்து எல்லாமே உங்களுக்கு இருக்குது. டிவி யூனிட், பூஜா யூனிட் வரைக்கும் எல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடுலர் டைப் கிச்சன் தாங்க கொடுத்துருக்காங்க. நல்லா அதுவும் ஸ்பேஷியஸாக கபோர்ட் ஒர்க்லாம் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பெட்ரூம் இருக்குங்க. 2 பெட்ரூம்லேயும் உங்களுக்கு தனித்தனியாக அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்குது. அது மட்டும் கிடையாது, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு ஆக்சசபிளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். இப்போ வாங்க உள்ளே போய் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் தனியாக கொடுத்துருக்காங்க. Cupboard work, mirror work, attached bathroom facility, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நல்ல சட்டிலான கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஒரு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பொருட்கள் எல்லாமே நல்ல குவாலிட்டியான பொருட்களை வச்சு தாங்க இந்த வீட்டை வந்து கட்டியிருக்காங்க. அண்ட் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் ஜஸ்ட் 59 lakhs மட்டும்தாங்க. வெறும் 59 லட்சத்துக்கு இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பிரம்மாண்டமான ஒரு ஹவுஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்மளோட ஹரிஓம் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவிலும் நாங்கள் ஆக்டிவாக இருக்கோங்க. www.hariom1979ங்கிற website பேஜும் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் உங்களுக்கு ஏதாவது தெரியணும், இல்லை ப்ரைஸ் பற்றி ஏதாவது பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட இந்த லொக்கேஷன் பக்கத்தில் உங்களுக்கு Radiance cinema, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், அது மட்டும் இல்லாமல் Maharishi school, government school, bus stops, college, hospitals, department stores, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் வெளியே போகணும்னு அவசியமே கிடையாது. எல்லாமே பக்கத்தில் உங்களுக்கு ஆக்சசபிளாக இருக்குங்க. இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படிங்கிறனால தனியாக இதுக்கு மாடி ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஈவினிங் டைமில் இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இந்த மாதிரி நீங்கள் வந்து காத்தாட வெளியே உட்காரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வீடு சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த ஒரு அழகிய ஒரு வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த வகையில் காண்டாக்ட் பண்ணாலும் நாங்கள் உடனே உங்களுக்கு ஆக்சசபிளாக இருப்போங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.